உடஞ்ச டப்பாவில் வந்து சாதாரண மண் தான், நம்ம கால் மிதித்து போகிறோம்ல அந்த மண்ணை தான் அள்ளிகிட்ருக்கேன். எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து குப்பை மண். நம்ம மாடு போடுற சாணி எல்லாத்தையும் அள்ளி போட்டதுக்கப்புறம் அந்த சாணி வந்து மக்கி போய் இது மாதிரி தான் மண் மாதிரி ஆகும். நம்ம குப்பை வேணும் அப்படின்னதுக்கப்புறம் மேலே இருக்க தூசி தும்பெல்லாம் அரிச்சிட்டு மண்ணாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் காட்டுகள் காடுகளுக்கு. இதில் வந்து நைட்ரஜன் சத்து அதிகம். அதாவது அறுத்ததுக்கப்புறம் ஆவணி புரட்டாசி ஐப்பசியில் தான் நடுறாங்க அப்படின்னா ஒரு புரட்டாசி மாதமே காட்டில் வந்து குப்பையை அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ தான் இதில் வந்து நைட்ரஜன் சத்து அதிகம், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உரத்தை விட இதில் வந்து சத்துக்கள் அதிகங்கிறனால உங்களுக்கு எரு மாட்டு சாணியோட உரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னைய டீட்டெயில்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பி விட்றேன். ஆக்சுவலி இந்த த எரு மட்டும் தனியாக ஒரு டப்பாலையும் மண் ஒரு டப்பாலையும் நான் அள்ளிட்டு வந்துட்டேன். எதுக்காக அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மண் வந்து த ஈரமாக்கினா மட்டும்தானே தண்ணி ஊற்றி தானே விதை போட முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டுலேயும் தண்ணி ஊற்றி நல்லா ஊறினதுக்கப்புறம் டப்பாவில் ஓட்டை போட்டு கம்பு இருக்குது பாருங்கள், அதை தான் போட போகிறேன். எதுக்காகனா எது வந்து சீக்கிரமாக வளருது அப்படின்னு காமிக்கிறதுக்காக. இப்போ ரெண்டு டப்பாலையுமே ஈக்குவல் குவான்டிட்டி கம்பு கொஞ்சம் நம்ம போட்டுக்கிட்டே கம்பு போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வந்து எது சீக்கிரம் வருது அப்படிங்கிறதுக்காக நான் எக்ஸாமின் பண்ணுறதுக்காக தான் இந்த முளைப்பாரி ஏன் நான் வந்து போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்பு வந்து ஒரு சாணம் நம்ம நுணுக்காமல் போட்டனால அது அப்படியே த நிற்கிது, அதில் அதனால் போட முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எது ஃபஸ்ட் ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக கம்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியது தான். மேக்ஸிமம் ஒரு மரம் இருக்கும், அது வந்து காய்க்காமலே இருக்கும், பூ மட்டும் நிறையா பூக்கும், ஆனால் காய் காய்க்காது. ஒரு செடி இருக்கும், பூ பூக்காமல் இருக்கும். அது மாதிரி இருக்க மரங்கள், செடிகள், கொடிகள் இல்லை எல்லாமே இந்த டெர்ரஸில் வந்து கார்டன் வச்சுருக்க எல்லாருமே வெளியில் வந்து ஆர்டிஃபிஷியலாக கெமிக்கல் மருந்தெல்லாம் வாங்கி அடிக்காமல், உரம் போடாமல், உரம் அது கெமிக்கல் உரத்தை போடாமல் இது மாதிரி இயற்கையான முறையில் இருக்கிற எரு உரத்தை நீங்கள் வாங்கி செடி கொடிகளுக்கு போட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு தக்காளி வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப அதை பிழிஞ்சு விட்டோம்னா சீக்கிரம் முளைச்சிரும். ஏன்னா மண்ணை விட எரு உரத்தில் வந்து கேப் அதிகம், விதைகள் வந்து நல்லா ஊறி ஈஸியாக முளைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் டெர்ரஸ் வச்சுருக்கவங்க, இல்லை என்னால் மண் அள்ளி அள்ளி ஒரு ஒரு பிளான்ட்டுமே நட முடியல அப்படிங்கிறவங்க குப்பையில் ஃபஸ்ட்டு ஒரு கன்றை வச்சு அது நல்லா க்ரோத் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிடிஞ்சு நீங்கள் வெளியில் மண்ணில் வச்சிங்கன்னா சூப்பராக க்ரோத் ஆகும். இது ஃபஸ்ட்டு நாளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே ரூட் வந்து விட்டுருச்சு. ஆனால் மண்ணில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஆனால் செகண்ட் நாள் பாருங்கள், ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் தான் போட்டது. எரு உரத்தில் வந்து எவ்வளோ வேகமாகவும் க்ரோத் ஆகிருக்கு, ஆனால் மண்ணில் வந்து எவ்வளோ கம்மியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மண்ணில் வந்து டென்சிட்டி அதிகம், அதாவது அடர்த்தி அதிகமாக இருக்கனால வேர் வந்து ஈஸியாக உள்ளே போகிறது கஷ்டம். ஆனால் எரு உரம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக ஸ்பாஞ்சியாக வந்து வேர் உள்ளே இறங்கிரும். அதனால் இந்த மண் குப்பை மண் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் காண்டாக்ட் நம்பர் தரேன். ஃபைனலாக ஃபைவ் டேஸில் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.